ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So அந்த வீடியோவில் நம்ம எவிக்ஷன் ரிசல்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சுங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஷாக்கிங்கான ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் தான். ஸோ ராணவ் வந்து எலிமினேட் ஆயிருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட்டு. ஸோ அது வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக சொல்லலாம். எனக்கு தெரிஞ்சு மஞ்சரி ஒரு கார்டு எடுத்து வச்சுருந்தாங்கன்னு சொன்னாங்க. அடுத்து வந்து அருண் ஆர் விஷால் இருக்கும் அப்படின்னு நம்ம ப்ரெடிக்ட் பண்ணியிருந்தோம். நம்ம காலிலே சொல்லியிருந்தோம், ஞாபகம் இருக்கா? யாருமே எதிர்பார்க்கல ராணவ் அப்படின்ற பேர் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இதில் ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, unfair eviction ninety one days ninety eight days இருக்கும்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த ஒரு பேட்டர்னில் வந்து ராணவோட எவிக்ஷனை நம்ம வந்து கண்டிப்பாக பார்க்கலாம். ஸோ வேற லெவல் சூப்பராக ப்ளே பண்ணுறாங்க விஜய் டிவி. எப்படி சனம் ஷெட்டியோட வந்து அன்ஃபேர் தூக்குனாங்களோ, தர்ஷன் எப்படி தூக்குனாங்களோ, அதே மாதிரி இந்த வட்டம் வந்து நம்ம வேற மாதிரி நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இது வந்து அன்ஃபேர் எவிக்ஷன் அப்படின்னு சொல்லி ஒரு வட்டம் சொன்னாலும் ராணாவுடைய கேம் பிளே அப்படிங்கிறது ஓவரால் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து ஹானஸ்ட் அண்ட் ட்ரூ பிளேயர் அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பட் இந்த பிக் பாஸில் ஜெயிக்கணும்னா அந்த ஸ்பீக்கிங் ஸ்கில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து வேணும். ஸோ அதை எப்படி ப்ரெசென்ட் பண்ணணும் அப்படின்ற அந்த ஒரு நாலேஜும் வந்து நம்ம கண்டிப்பாக வேணும், ஓகேங்களா? ஸோ அது வந்து ராணவ் கிட்ட இல்லவே இல்லை. அது விஜய் சேதுபதி வந்து கூப்பிட்டு வச்சு பேசி அது ஒரு கண்டென்ட்டாக கிரியேட் பண்ணி ஸோ ஒரு அதுவே ஒரு பெரிய பிரச்சனையாக போச்சு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவரும் வந்து ஸ்பேஸ் கொடுக்கல அவனுக்கு, இவனும் வந்து ஒழுங்காக பேசலை. அப்படிங்கிறதுனால இந்த எவிக்ஷன் ஓகே அப்படின்ற மாதிரி நம்ம வந்து கடந்து போக தான் வேணும். ஏன்னா வேறு வழி இல்லை. பட் it's unfair அப்படிங்கிறத நான் வந்து இங்கே பதிவு பண்ணிக்கிறேன், ஓகேங்களா? அடுத்து இன்னொரு ஒரு பெண் வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு மஞ்சரியாகத்தான் இருக்கும். ஸோ அப்போ ஒயில்டு ஒயில்டுன்னு போட்டது வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ ஒயில்டுனா ஒன்று நம்ம மஞ்சரி, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ராணவ் அப்படிங்கிறது உறுதியான தகவலை நம்ம வந்து இனிமேல் எடுத்துக்கலாம். ஏன்னா இனிமேல் சேஞ்ச் இல்லை. ஒரு கேர்ளுங்கிறப்ப மஞ்சரி தான், வேறு பவித்ராலாம் கண்டிப்பாக இல்லை. ஏன்னா அவங்க சேனல் ப்ராடக்ட் கண்டிப்பாக வந்து நல்லா காப்பாற்றுவானுங்க. ஸோ அவங்களுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது தான். மற்ற யாரும் கீழே இல்லை இல்லை ஜாக்லின் சுத்தமாக கிடையாது. அது அன்அஃபிஷியல் அப்படிங்கிறது இனிமேல் நம்ப முடியாத ஒரு சோர்ஸாக வந்து ஆயிடுச்சு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ எனக்கும் இது ஒரு ஆசை தான். ஏன்னா ஏஆர்எம் கான்செப்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பிரேக் ஆகும் தோட்டம். அடுத்து இந்த அன்அஃபிஷியலில் முதல் இருக்கிறவன் தான் வின் பண்ணுவான் டைட்டில், கீழே இருக்கிறவன் தான் எவிக்ட் ஆவான் அப்படின்ற அந்த பிம்பமும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உடையணும் அப்படின்றது என்னுடைய நம்பிக்கை. அது கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது, ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த எவிக்ஷன் ப்ராசஸ் பொறுத்த வரைக்கும் மஞ்சரியும் ரொம்ப ஸ்ட்ராங் தான், நம்ம வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது, சரியா? மக்கள் ஓட்டு வந்து இல்லை அப்படிங்கிறதுல ஒன்று எடுத்துட்டாங்க. இன்னொன்று ராணுவுக்கு மக்கள் ஓட்டு இருக்கே அப்புறம் எதுக்கு தூக்குனாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா மக்கள் ஓட்டு இருக்குங்க. பட் அவங்களுடைய சேனலை ப்ரியாரிட்டைஸ் பண்ணணும்ல. இந்த டாப் டென்னில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா விஜய் டிவிக்கு துளியும் கனெக்ட் இல்லாத ஒரு பர்சன் அப்படின்னு பார்த்தா அது ராணவ் தான். நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும். ஏன்னா எல்லாருமே ஒரு ஒரு சீரியல் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் முத்துக்குமரன் எடுத்தால் கூட தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு இருக்கும். அடுத்து இரண்டாம் பிளேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அவன் பேர் என்ன, மஞ்சரி எடுத்துக்கிட்டாலும் தமிழ் பேச்சு உங்கள் மூச்சு இருக்கும். அடுத்து வரிசையாக நீங்கள் தீபக் எடுத்தால் ச சரஸ்வதி தமிழ். அப்புறம் வந்து நம்ம எல்லாருமே பர்டிகுலராக உட்காந்து நீங்கள் பண்ணி நேம் பண்ணி பாருங்கள். ஜாக்லின் எடுத்துக்கோங்க, இல்லை வந்து சௌந்தர்யா எடுத்துக்கோங்க, வில்லா டு வில்லேஜ், இந்த மாதிரி ஒவ்வொருத்தவனும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சீரியல் நடித்தவங்களா இருக்கும். இப்போ ரயான் எடுத்துக்கிட்டா கூட ரயானும் வந்து அப்படி தான், கரெக்டாக? ஸோ ரயானும் வந்து அந்த மாதிரி தான் வந்து கான்டாக்டில் சீரியல் இருந்தாங்க. அப்படிங்கிறப்ப இந்த எவிக்ஷன் அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரிஞ்சு ஃபேரு அப்படிங்கிறது தான் அவங்கள பொறுத்த வரைக்கும். விஜய் டெலிவிஷன் பொறுத்த வரைக்கும் விஜய் டிவி ப்ராடக்ட் வந்து உள்ளே இருக்கக்கூடாதுல்ல. ஸோ அந்த ஒரு மனநிலையில் வந்து பார்த்தீங்கன்னா அதை பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. ஈவன் தோ அவனை ஓட்ஸ் வந்து இருந்தாலும் கண்டிப்பாக வந்து அவனை வந்து வெளியே தள்ளிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அஸ் ஃபார் அஸ் ஆனால் விஜய் டிவி கேட்டிங்கன்னா ஓட்ஸ் இல்லைப்பா, மஞ்சரிக்கு இல்லை, ராணவுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி தான் உருட்டுவானுங்க. அது ஒன்றுமே நம்ம பண்ண முடியாது. So it's unfair, basically unfair அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கலாம். அடுத்து இப்போ அடுத்து தான் முக்கியமான டிடிஎஃப் இருக்கா இல்லையா? இந்த ப்ரொமோ பார்த்துட்டு விஜய் சேதுபதி வேறு டிடிஎஃப் பற்றி ஏதோ ஒன்று குழப்புறாரு அப்படின்னு சொல்லுவீங்கல்ல, அதெல்லாம் ஒரு குழப்பமும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதை பார்க்கும் பொழுது இந்த விஜய் டிவி பார்க்கும்போது அவங்க ப்ராடக்ட் ஒருத்தவங்களுக்கு வந்து கொடுக்கணும் டிடிஎஃப் வின்னர். அது ரயானா இருந்தானே யாராக இருந்தானே. ஏன்னா இல்லாட்டி ஒன்று பண்ணலாம், டிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா கேன்சல் பண்ணி தூக்கி போட்டுடலாம். இந்த ரெண்டு முடிவு தான், ஒன்று ரயானா இல்லை வந்து கேன்சல்டு. Because அடுத்தடுத்து நீங்கள் கொடுக்கணும்னா கூட பாயிண்ட்ஸ் கீன்ஸ்னு எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி அதுக்கு ஒரு குறும்படம்லாம் போட்டு இதை பண்ணுவாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இவங்க நேர்மையாக வந்து பண்ணுற மாதிரி தெரியல விஜய் டிவி பொறுத்த வரைக்கும், ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம கொஸ்டினும் பண்ண முடியாது, இது ஏன் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு. இது அவங்களுடைய ஓட்டிங் சிஸ்டம், அவங்க யாருனாலும் தூக்குவாங்க, அவங்க யாருனாலும் வந்து பார்த்தீங்கன்னா எடுப்பாங்க அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ இந்த சீசன் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அன்ஃபேராக தான் போயிட்டு இருக்கு. அப்படிங்கிறதுனால இது பெருசாக ஒரு இம்பாக்ட் வந்து மக்களுக்கு கிரியேட் ஆகும் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஆகாது அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். So Raanav and Manjari evicted அப்படிங்கிறது தான் நியூஸ். டிடிஎஃப் கேன்சல் ஆகுமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். குட் பை.